சித்தார்த்து பார்டர் பாருங்க, எவ்வளவு ஒரு ஒரு சும்மா ஒரு டிஃபன் பாக்ஸ்ல மடிச்சு வச்சு போற மாதிரி தான்.
செம்மையா இருக்கு.
ஒரு லஞ்ச் பேக்ல கூட இதெல்லாம் வச்சுட்டு போயிட்டே இருக்கும்.
இங்க பாருங்க, பேப்பர் வெயிட் கூட இல்லைங்க, அவ்வளோ ஹண்ட்ரட் ருபீஸ்.
எல்லாமே நம்மகிட்ட ஹண்ட்ரட் தான். எல்லாம் இதுல கலர்ஸ் காமிங்க அப்படின்னு சொல்லி சொன்னா பாருங்க, எல்லாமே வந்து சித்தார்த்து தான்.
ம் சிஸ்டர் வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்காங்க சாரீஸ்லாம்.
இப்ப இதை பார்த்தாலுமே வந்து இது பட்டுச்சேலை ஃபீல் தான் இருக்கும். டூ ஃபிஃப்டிலுமே நிறைய ரேஞ்சஸ் நம்மகிட்ட இருக்கு.
ம் ம் த்ரெட்டுங்க இதெல்லாம், த்ரெட் ஒர்க், செம்ம கலெக்ஷன்,
வேணும். ஆமா, இது எல்லாமே த்ரெட்டு. இதை அதை பாருங்க, கான்ட்ராஸ்டா பிளவுஸ். இங்க பாருங்க, இதுல பிளவுஸ் பாருங்க, ஹைலைட்டு வித் பார்டரோட வந்து.
சூப்பர். ம் ம் பார்டர்.
இதுல வந்து பாருங்க பல்லுவெல்லாம் இருக்கு பாருங்க.
ஆ
அப்படியே உங்கள்கிட்ட காமிக்கிறேன் கலர்ஸ் எவ்வளவு இருக்குன்னு. ரிப்பீட்டட்ஸ் கலர்ஸே வந்து நம்மகிட்ட இருக்கவே இருக்காது. எல்லாமே வந்து காம்பினேஷனே பாருங்க எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. சாரியே வந்து க்ரஷ் சாரி தான் இது.
யாருங்க மெத்து மெத்துன்னு இருக்குங்க.
ரொம்ப அப்படி பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
ம் சூப்பர்.
இதெல்லாம் வந்து இது இது பவுடர் பூனம்னு சொல்லுவாங்க. அந்த பவுடர் பூனமுமே நம்மகிட்ட இருக்கு.
ம்
இது வந்து பிளவுஸ் பாருங்க, எவ்வளவு ஒரு அழகா இருக்கும் டிசைன் வித் பிளவுஸ். பிளவுஸுமே வந்து கான்ட்ராஸ்டா வந்திருக்கு பாருங்க சிஸ்டர். இதெல்லாம் பாருங்க, இது பல்லு.
பல்லு. ம் வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கேன் சிஸ்டர்.
சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
இப்போ நம்ம வியூவர்ஸ்க்காக பொங்கல் கலெக்ஷன்னா என்னென்ன ஆஃபர்லாம் வச்சுருக்கீங்க?
சரிங்க சிஸ்டர். ஆமா, பொங்கல் கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு நம்மகிட்ட. வந்து ஆஃபர்ஸ் நிறைய இருக்கு பொங்கலுக்காக.
ம் ம்
வந்து நம்ம கஸ்டமர்ஸ் வந்து ரிப்பீட்டடா வந்து கேட்டுட்டே இருந்ததுனால வந்து நூறு ரூபாய்க்கு சாரீஸ் வந்து பிராண்டட் சாரீஸ் தான்.
ம் ம்
நம்ம கடை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம கடை வந்து கொடை ரோடு.
சொல்லிடுங்களேன். ம் ம்
கொடை ரோட்ல வந்து மதுரை ரோட்ல வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் மாடியில நம்ம கடை இருக்கு.
ம்
நம்ம கடைக்கு எப்படி வரணும் அப்படின்னு சொன்னா, வத்தலக்குண்டு கஸ்டமர்ஸ்க்கு வந்து நிறைய பேத்துக்கு வந்து தெரியல. வத்தலக்குண்டு, தேனி, கம்பம், முத்தலம், உத்தமபாளையம் அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு இப்ப திரும்ப திரும்ப சொல்றதான், வத்தலக்குண்டு வந்துட்டீங்க அப்படின்னா வத்தலக்குண்டுல இருந்து ஒரே பஸ் தான் கொடை ரோட்டுக்கு. நீங்க கொடை ரோட்டுக்கு நேராவே வந்து நீங்க விசிட் பண்ணியே நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி இன்னொன்னு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நூறு ரூபாய்க்கு நம்ம சாரீஸ் வாங்குறோம் அப்படின்னா சிங்கிள் பீஸ் நேரா வந்தீங்க அப்படின்னா சிங்கிள் பீஸ்னாலும் எடுத்துக்கலாம். நீங்க வந்து இல்ல எனக்கு ஒரு பீஸ் கொடுங்க, ரெண்டு பீஸ் கொடுங்க ஆன்லைன்ல அப்படின்னா தயவுசெய்து அந்த மாதிரிலாம் கிடையாது. நூறு ரூபாய் சாரி வந்து அஞ்சு சாரி வாங்கினாத்தே ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. நேரா வந்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். அதே மாதிரிதான் அஞ்சு சாரி வாங்குனீங்க அப்படின்னா அதுவும் இதுதான். அப்ப மற்ற சாரீஸ் எல்லாமே சிங்கிள் பீஸ்னாலும் அவைலபிள் தான். கொரியர் அவைலபிள் இருக்கு, ஷிப்பிங் அவைலபிள் இருக்கு.
Shipping available. Oh oh சூப்பர்
அந்த மாதிரியே நீங்க வாங்கிக்கலாம். கலெக்ஷன்ஸ் வந்து நிறையவே இருக்கு. தயவுசெய்து நீங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணா பார்த்தா தான் நம்ம டிசைன்ஸு, கலர்ஸு உங்களுக்கு எப்படி சொல்றது, அது நான் நிறைய பார்த்த கஸ்டமருக்கு தெரியும். நிறைய டிசைன்ஸ் இருக்கு, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா டிசைன்ஸ் இதெல்லாம் மிஸ் பண்ணிடுவீங்க. அப்புறம் அடுத்த கலெக்ஷன் அடுத்த கலெக்ஷன் அப்படின்ற மாதிரி போயிடும். அதனால வந்து தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லா கஸ்டமருக்குமே வந்து அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்.
super.
நம்ம சப்ஸ்கிரைப் பண்றவங்க நம்ம கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே ஹாப்பி பொங்கல். துர்கா உமன்ஸ் வேருக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ ஆஃபர்ஸ் நிறைய வந்திருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். நூறு ரூபாயிலிருந்தே நம்மகிட்ட ஸ்டார்டிங் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்கு. அதுவும் இல்லாம vishal Branded saree நம்மகிட்ட எடுத்த கஸ்டமருக்கு தெரியும். பிராண்டட் சாரியே வந்து நம்மகிட்ட வந்து அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ வந்திருக்கு. எந்த எது அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய் vishal Branded sarees.
அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாயா? விஷால் விஷால் பிராண்டு அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய்.
ஆமா ஆமா, விஷால் பிராண்டு அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய்.
சூப்பர்.
நூறு ரூபாய்க்கே நம்மகிட்ட வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்டான டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு.
ம் நியூ இயர் கலெக்ஷனாகவும் பொங்கல் கலெக்ஷனாகவும் செம்ம ஆஃபரோட வச்சுருக்கீங்க.
இப்ப வாங்க நம்ம கலெக்ஷன் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஆமா, ரெண்டுமே சேர்த்து.
சூப்பர்.
ஆமா, பாருங்க, நீங்க பாத்துடலாம் வாங்க.
பார்த்துடலாமா? ம் ம் ம்
ஃபுல்லு எம்ப்ராய்டிங், ஃபுல்லாவே எம்ப்ராய்டிங் இருக்கும். இது நூறு ரூபாய் தான் இந்த சாரி.
ம் இதுக்கு ப்ளவுஸ் வருங்களா?
இது பிளவுஸ் இருக்காது, Without blouse.
Without blouse. Okay. ம் ம்
இது வந்து நூறு ரூபாய்க்கு சிஸ்டர். பிளவுஸோட நம்ம எதிர்பார்க்கறது அதெல்லாம் வந்து இது இல்லை. ஆனா இது வந்து வந்து ஃபுல் சாரி, joint saree கிடையாது.
ம் Full saree. Okay okay okay.
Full saree joint saree கிடையாது. Full saree hundred rupees தான்.
ம்
இது பாருங்க, இது வந்து இப்ப ரேரா இது வந்து சித்தி மாடல்னு சொல்லுவாங்க. அது அப்போ வந்த மாடல் இது.
ம் ம்
இதை பாருங்க, இதுவுமே வந்து நூறு ரூபாய் தான். வந்து ரொம்ப ஸ்டஃப் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை பாருங்க, இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட வந்து நிறைய இருக்கு.
சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக வச்சுருக்கீங்களே. இது ஃபுல்லாக நூறு ரூபாயா?
எல்லாமே நூறு ரூபாய் தான் நம்மகிட்ட. பாருங்க, இதுவுமே நூறு ரூபாய் தான். இதெல்லாம் பாருங்க எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு நிமிஷம் அப்படி ரொம்ப வந்து கிளாத்தே வந்து ரொம்ப ஃபுல் டே நீங்க வேர் பண்ணியிருந்தாலுமே வந்து உங்களுக்கு தெரியவே தெரியாது.
பா இவ்வளோ.
இந்த மாதிரி வேர் பண்ணியிருக்கோம், டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்லாம் வந்து தெரியவே தெரியாது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது டிராவல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படியே
ம்
இது ரொம்ப சாஃப்ட். இது இது சும்மா ஒரு டிஃபன் பாக்ஸ்ல மடிச்சு வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த கிளாத் எல்லாம் வந்து பாத்தீங்க ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
பாருங்க, காத்தா இருக்கு. ம் நூறு ரூபாய்க்கு செம்ம இல்ல.
இதெல்லாம் பாருங்க, நூறு ரூபாய்க்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எங்கேயுமே தேடினாலுமே கிடைக்காது. ஆனா நம்ம துர்கா உமன்ஸ் வேர்ல இந்த மாதிரி நிறைய இப்படி நீங்க சுருட்டி ஒரு ஹேண்ட்பேக்ல கூட வச்சுட்டு டிராவல் பண்றீங்க அப்படின்னா கூட அப்படியே இது பண்ணிக்கலாம். இதை அயன் பண்ணணுன்ற தேவை கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது.
இந்த கிரீன் காமிங்க. நூறு ரூபாய்க்கு.
இங்க பாருங்க, நூறு ரூபாய், நூறு ரூபாய்.
வாவ்.
அதுவுமே இந்த மாதிரி கிளாத்து தான்.
இங்க பாருங்க, ரோல் பூனம் கூட தோத்து போயிருங்க.
பாருங்க, ரோல் பூனம்லாம் சும்மா
இங்க பாருங்க, பேப்பர் வெயிட் கூட இல்லைங்க, அவ்வளோ காத்தா இருக்கு.
ரொம்ப வந்து ரொம்ப லேசா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப லேசா இருக்கும். இதுவுமே அதே மாதிரிதான். ஒரு சும்மா ஒரு டிஃபன் பாக்ஸ்ல மடிச்சு வச்சு போற மாதிரி தான். ஒரு லஞ்ச் பேக்ல கூட இதெல்லாம் வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
இங்க பாருங்க,
இங்க பாருங்க, இவ்வளவு ஒரு அழகா இருக்கும் சாரீஸ்லாம்.
சூப்பர் கலர்.
இது பாருங்க, இதெல்லாமே வந்து இது இந்த மாதிரி டிசைன்ஸ் எடுத்தவங்களுக்குலாம் தெரியும்.
Wow,
இதெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு எடுத்தது. இது எல்லாமே நம்மகிட்ட ஹண்ட்ரட் தான்.
hundred rupees.
எல்லாமே ஹண்ட்ரட். இது மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு நம்மகிட்ட.
ம் ஓகே.
இது மட்டும் இல்ல, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நூறு ரூபாய் சாரி வாங்கணும் அப்படின்னா தயவு செய்து அஞ்சு சாரி வாங்குங்க. அஞ்சு சாரி வாங்கினாதே கொரியர் இருக்கு. ஒரு சாரிக்கு வந்து கொரியர். ஆனா நேர்ல வர்றீங்க அப்படின்னா நீங்க ஒரு சாரி கூட வாங்கிக்கலாம். ஆனா சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம்.
சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். ம் நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் வந்து நான் சொன்னதான் vishal Branded saree அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி.
ம்
இதை பாருங்க,
இது வந்து ஜாயிண்ட் சாரி.
இது வந்து ஜாயிண்ட் சாரி.
ஓகே.
இதுல வந்து பாருங்க பல்லுவெல்லாம் இருக்கு பாருங்க.
ஆ, கலர் அப்படி இருக்கு.
எவ்வளோ ஒரு டிசைன்ஸ் பாருங்க. நாலு மீட்டர் பிட்டு ஒன்று, ரெண்டு மீட்டர் பிட்டு ஒன்று. ஏன் இதை வாங்கணுன்றது நிறைய பேத்துக்கு நான் சொல்லியிருக்கேன் நான். இது ரேட்டு ஃபுல் சாரி வாங்கினா என்ன ரேட்டு வரும் அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன். இது பாருங்க, வித் பிளவுஸோட பார்டரு, அது கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பாருங்க.
இது அதோட பிளவுஸ். ஓகே.
இது சாரி. இதுலயுமே வந்து கலர்ஸ் பாருங்க. அஞ்சு சாரி நம்மகிட்ட ஆயிரம் ரூபாய் தான். பாருங்க.
இதில் சிங்கிள் எடுக்கலாமா?
இல்ல சிஸ்டர், இதுவுமே வந்து அஞ்சு பீஸ் தான்.
ஓகே.
இதுவுமே அஞ்சு பீஸ் தான். மற்றது எல்லாமே நீங்க சிங்கிளா வாங்கிக்கலாம்.
ஆன்லைன்னா
ஆன்லைனு அப்படின்னா அஞ்சு பீஸ் ஆயிரம் ரூபாய்.
ஓகே.
நேர்ல வர்றீங்க அப்படின்னா ஒரு பீஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம்.
ம் ம்
பாருங்க, இதெல்லாம் வந்து நீங்க ஸ்டஃப் பண்ணி பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. விஷால், இதெல்லாமே vishal Branded sarees தான். நீங்க பாருங்க, நிறைய கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே வந்து நம்மகிட்ட வந்து அவைலபிள் தான். இதெல்லாம் வந்து இரநூறுவான்னு சொன்னா நம்பவே முடியாது பாருங்க.
எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் இருக்கு.
எல்லா சாரிக்குமே பிளவுஸ் இருக்கு. ஆனா இன்னொன்னு என்ன சொல்றேன் அப்படின்னா, தயவுசெய்து வந்து நம்ம ஜாயிண்ட் சாரீஸ் வாங்குறோம் அப்படின்னா பிளவுஸை எதிர்பார்த்தோ இல்ல பல்லுவை எதிர்பார்த்தோ வந்து தயவுசெய்து வந்து யாருமே வந்து சாரி வந்து வாங்காதீங்க.
ம் ம்
ஏன் அப்படின்னா மேக்சிமம் வந்து இது தெரியும், நீங்க நிறைய வாங்கியிருக்கீங்க அப்படின்னாவே தெரியும்.
ம்
இது வந்து தரையில ஓடும்போது லாஸ்ட் பீஸ் தான் வந்து இது வந்து ஜாயிண்ட் சாரீஸா விழுகிறது.
ம்
அதனால மேக்சிமம் வந்து பல்லு இருக்கும், இல்ல அப்படின்னா வராது, ரன்னிங்ல வந்துடும்.
ம் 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 ம்
கட்டாயம் வந்து ஆறு மீட்டர் இருக்கும், ஆறு மீட்டர் குறைஞ்சு வராது. இதை பாருங்க, இது பிளவுஸ் இந்த மாதிரி ரன்னிங்ல தான் வரும். சில பேர் என்ன சொல்றீங்க, கான்ட்ராஸ்டா எனக்கு பிளவுஸ் வேணும், இல்ல இதுல வந்து பல்லு இல்ல, அந்த மாதிரிலாம் வந்து ஒரு எதிர்பார்ப்போட இருக்கும். பட் ரொம்ப எதிர்பார்க்க கூடாது, அவ்வளவுதான். இதை பாருங்க, கான்ட்ராஸ்டா பிளவுஸ் தான். இதெல்லாம் வந்து இரநூறு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க பாருங்க. இதை காம்பினேஷனே பாருங்க எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதை உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் என்ன அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய்.
இது எல்லாமே அஞ்சு சாரி ஆயிரம் ரூபாய்.
இதை பாருங்க, இதுவுமே அந்த மாதிரி தான்.
நேரில் வந்தால் ஒன்றும் எடுக்கலாம், நூறும் எடுக்கலாம்.
நேர்ல வந்தா ஒண்ணு எடுத்துக்கலாம், எத்தனை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
ம்
நேர்ல இப்ப வர்றவங்க வந்து ஒண்ணு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா நேர்ல வர்றவங்க யாருமே வந்து ஒரு பீஸ் இது வரைக்கும் எடுத்துட்டு போனதே கிடையாது. வர்றவங்க எல்லாமே பத்து பீஸ் அஞ்சு பீஸ் அந்த மாதிரி தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, இந்த கிளாத்தை நீங்க ஸ்டஃப் பண்ணி பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது.
அப்படியே பவுடர் ஃபீலாக இருக்கு.
அப்படியே வந்து இது இது பவுடர் பூனம்னு சொல்லுவாங்க. அந்த பவுடர் பூனமுமே நம்ம கிட்ட இருக்கு.
ம்
இது வந்து பிளவுஸ் பாருங்க, இவ்வளவு ஒரு அழகா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாத்துலயுமே வந்து மேக்சிமம் வந்து இப்ப வந்த பீசஸ் எல்லாத்துலயுமே வந்து பிளவுஸ் இருக்கு. இது மட்டும் இல்ல, இது மாதிரி நிறைய டிசைன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட வந்து அஞ்சு சேலை ஆயிரம் ரூபாய்.
இதெல்லாம் அந்த இக்கட்டு போச்சம்பள்ளி மாடல்.
ஆமா, எல்லாமே இருக்கும். எல்லா போச்சம்பள்ளி மாடலு, இது வாழைநார் காட்டனு, இந்த மாதிரி டீச்சர்ஸ் காட்டனு, இந்த மாதிரி நிறைய நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
ம் ம்
நிறைய டிசைன்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்குங்க பாருங்க.
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இது எல்லாமே வந்து நேத்து வந்து வந்ததுதான் இது. இது எல்லாமே பாருங்க எவ்வளவு ஒரு அழகான டிசைன்ஸ்.
இதெல்லாமே ஜாயிண்ட் sarees தானா?
ஆமா, எல்லாமே ஜாயிண்ட் சாரீஸ் தான் சிஸ்டர் நம்மகிட்ட வந்து.
அதெல்லாம் செம்ம மாடலாக இருக்கு.
அதெல்லாம் பாருங்க, இது எல்லாமே பாந்தினி மாடலு.
ம்
இது எல்லாமே வந்து நல்ல கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே வந்து பாருங்க, எல்லாமே வந்து நம்மகிட்ட வந்து ஒவ்வொன்றுமே வந்து தேடி தேடி பார்த்து பார்த்து எடுக்கிறது.
கலர்ஃபுல்லாக வச்சுருக்கீங்க சிஸ்டர் எல்லாமே. இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்கு.
இது எல்லாமே கலர்ஸ் எல்லாமே டிசைன்ஸுமே நம்மகிட்ட வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்கும்.
ம் ம்
அப்பப்போ வந்துட்டே இருக்கும், வாரத்துல ஒரு நாள் வந்துட்டே இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட வந்து நிறைய வந்து ஹோல்சேல் கஸ்டமர் இருக்காங்க. அதனால வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட போயிட்டே இருக்கும்.
ஓகே,
இதெல்லாம் பாருங்க, இதுவுமே அந்த மாதிரி தான் நிறைய டிசைன்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி நிறைய நம்மகிட்ட ஃபுல் சாரியும் இருக்கு, ஜாயிண்ட் சாரீஸும் இருக்கு நம்மகிட்ட வந்து.
ஃபுல் சாரியும் இருக்குது, ஜாயிண்ட் சாரீஸும் இருக்குது உங்களுக்கு. டிசைனர் சாரீஸும்.
டிசைனர் சாரீஸும் இருக்கு, பட்டு சாரீஸுமே நம்மகிட்ட இருக்கு, அவைலபிளா இருக்கு.
ஓ
நெக்ஸ்ட் வந்து டூ ஃபிஃப்டி தான்.
கலெக்ஷன் two fifty.
இதை பாருங்க. ஆமா, டூ ஃபிஃப்டிக்கு இதை பாருங்க, கலர் காம்பினேஷனு.
Okay,
இதெல்லாம் வந்து ஃபுல் சாரியில கூட இந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்க பார்க்கவே முடியாது. இதெல்லாம் கட்டுனீங்க அப்படின்னா சும்மா அப்படியே நயன்தாரா ஃபீல் மாதிரி இருக்கும்.
contrast border.
பாருங்க எவ்வளோ ஒரு அழகா டிசைன்ஸ் பாருங்களேன். டிசைன்ஸ் நீங்க பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி.
இதெல்லாம் ப்ளவுஸ் தான், வித் ப்ளவுஸோட.
வித் பிளவுஸு எல்லாத்துலயுமே இதுல எல்லாம் வந்து பிளவுஸ் இருக்கு.
ம் ஓ
நீங்க தாராளமா வாங்கலாம். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி தான் வித் பிளவுஸோட. பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்
இதுவும் டூ ஃபிஃப்டி தான், இதுவும் டூ ஃபிஃப்டி தான். இதை பாருங்க, இந்த சாரீஸ்லாம் இதுவும் டூ ஃபிஃப்டி தான். எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க கலரு.
செம்ம கலர்.
ம் இதை பாருங்க, இதுவுமே வந்து டூ ஃபிஃப்டி தான்.
சாரீஸோட குவாலிட்டியுமே பக்காவாக இருக்கு.
பயங்கரமா இருக்கும் சிஸ்டர் இது. இது நல்லா நிறைய போச்சு. இது திரும்ப வந்து ரீ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது பாருங்க வித் பிளவுஸு, பிளவுஸுமே வந்து கான்ட்ராஸ்டா வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. இதெல்லாம் வந்து பிஸ்தா கலர் சொல்லுவாங்கல்ல, எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க,
ம் ஏலக்காய் கிரீன்.
சூப்பரா இருக்கும். இது டூ ஃபிஃப்டிலுமே நிறைய ரேஞ்சஸ் நம்மகிட்ட இருக்கு.
ம் ம்
வேணும் அப்படின்னா நீங்க வீடியோ கால் பண்ணாலும் சரி, நீங்க எனக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணாலும் சரி, அதுல இருந்துமே உங்கள்கிட்ட நான் கலெக்ஷன் காமிக்கிறேன். அதுல இருந்து கூட நீங்க பாத்துக்கலாம். டூ ஃபிஃப்டிலே இன்னொரு கலெக்ஷன் என்ன அப்படின்னா, இது வந்து நிறைய வந்து மம்ம டாட்ஸ் தைக்கிறதுக்கு வந்து இது பண்றாங்க. இது வந்து நடுவில் வந்து அப்படியே ஷாட்டின் மாதிரி வந்திருக்கும். இது நல்லா இருக்கும். இதுலயே நிறைய கலர்ஸ் நம்மகிட்ட இருக்கு. Block, green, maroon colour, ஆமா அந்த மாதிரி ஸ்டிச் பண்றவங்க, மம்மன் டாட்டர் செட்டு ஸ்டிச் பண்றவங்க எல்லாமே இதை நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த லாங் ஃப்ளோர் லென்த்து ஃப்ராக் கட்டுக்கிறது. ம் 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 ம்
இதே பாருங்க,
செம்ம. இதோட ப்ரைஸ்?
இதெல்லாமே இதோட ப்ரைஸ் வந்து அதே மாதிரி தான், டூ ஃபிஃப்டி தான் இது. நெக்ஸ்ட் வந்து இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் தான்.
ம்
த்ரீ ஹண்ட்ரடுக்கு நிறைய பீசஸ் நம்மகிட்ட வந்து அவைலபிள் இருக்கு. பார்த்த கஸ்டமர்ஸுக்கு எல்லாமே நமக்கு தெரியும். அந்த மாதிரி டீச்சர்ஸ் காட்டனு, டோலாக் சில்க்கு, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரடுக்குமே நம்மகிட்ட வந்து ஹண்ட்ரட்லேருந்து வந்து த்ரீ ஃபிஃப்டி தான் வந்து லாஸ்ட் ப்ரைஸு.
Three fifty. ம்.
ஆமாம், த்ரீ ஃபிஃப்டி தான் last price.
Hundred to three fifty. ம். இது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட்.
எல்லாமே வந்து த்ரீ ஹண்ட்ரட் தான். இதை பாருங்கள், இது வித் ப்ளவுஸோட இதுலேயுமே வந்துடும்.
ஓகே. ம்.
இதே மாதிரி இதுவும் பாருங்க, பாந்தினி டிசைன்.
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு.
இதெல்லாம் கிடைக்காத டிசைனு.
ம்.
இதை பாருங்க, பாண்டியன் ஸ்டோர்ஸு.
ஆமாம்,
இது பார்த்த எல்லா சிஸ்டர்ஸ்க்குமே தெரியும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இன்னுமே இது இன்னும் ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது ஆன்லைனில்.
இன்னும் ட்ரெண்டிங்கில் தான் இருக்கு, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இது பாருங்க, ப்ளவுஸு.
ம். ப்ளவுஸ் ஃபுல்லுமே அந்த கோலம்.
ப்ளவுஸ் ஃபுல்லுமே அந்த மாதிரி வந்துடும்.
ம்.
டிசைன் இல்லாமலாம் வரல, எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்.
இது
சூப்பர்.
இதெல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு வாய்ப்பே இல்லை. இதை பாருங்க, கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸு.
அந்த பூவுக்கு மேட்சா.
இந்த பூக்கு மேய்ச்சா இந்த ஆரஞ்சு கலர் இருக்கு பாருங்க, இதுக்கு மேய்ச்சாவே இது வந்துடும் அந்த மாதிரி.
சூப்பர். ம். ம்.
இதில் பாருங்கவே, இதுலையுமே வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். இது சாரீ, இது ப்ளவுஸு.
ஓகே.
பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்கும். த்ரீ ஹண்ட்ரடுக்குலாம் வாய்ப்பே இல்லை சிஸ்டர்.
செம்மையாக இருக்கு.
இதெல்லாம் பாருங்க, இது பல்லு.
பல்லு. ம்.
இதெல்லாம் வந்து ரொம்ப, இதெல்லாம் வந்து ஐநூறு ரூபாய்க்கு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு லாஸ்ட் வீடியோல முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தேன்.
ம். ம்.
நம்ம எல்லாத்துக்கும் சிஸ்டர்ஸ்க்குமே தெரியும் அந்த மாதிரி எடுத்தவங்களுக்கு. இதை பாருங்க, முந்நூறு ரூபாய்க்கு.
செம்ம கலெக்ஷன்.
அதை பாருங்க, கான்ட்ராஸ்டா பிளவுஸ் எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. இதை பாருங்க, நீங்க துணியை வந்து ஸ்டஃப் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி அப்படின்ட்டு. இது சில்வர் பார்டர் பாருங்க,
சில்வர் பார்டர் குட்டியாக நீட்டாக ட்ரெண்டியாக இருக்கு.
நீட்டா இருக்கும். இது பிக் பார்டர் வேண்டாம், எனக்கு குட்டியா வேணும் அப்படின்றவங்களுக்கு இது பாருங்க, செல்ஃப் டிசைன்.
ம்.
இதெல்லாம் பாருங்க, பிளவுஸ் பாருங்க எவ்வளோ ஹைலைட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
இதெல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து என்ன அப்படின்னா ஃபுல் சேரீல பார்த்தோம் அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும்.
ஆமாம்.
இது நம்மகிட்ட வந்து வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான். இதை பாருங்க, ஆஷ் கலர். இதெல்லாம் யார் வேணாலும் வேர் பண்ணலாம். எப்படி இருக்கு பாருங்க டிசைன்ஸு. எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் வந்துடும், எதுலையுமே ப்ளவுஸ் இல்லாமல் இல்லை.
ம். ம்.
இதை பாருங்க, இதுவும் அதே மாதிரி தான், த்ரீ ஹண்ட்ரட் தான்.
ம்.
இது பாருங்க, இது பாருங்க, காட்டனு ப்ளவுஸு இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம.
ப்ளவுஸ் இந்த பார்டருக்கு மேட்சாக ப்ளவுஸ்.
ஆமாம், இது இன்னொன்று என்ன அப்படின்னா இது சாட்டின் பார்டரு.
ம். சாட்டின் பார்டர்.
பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், சாரீ வந்து காட்டனு, இது வந்து சாட்டின் பார்டர்.
ம்.
இது சாட்டின்ஸ்க்கே வந்து நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
ம்.
ஏற்கனவே வந்து இது போட்டிருந்தப்பா ஒரு தடவை போட்டிருந்தோம், திரும்ப அந்த மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்குன்னு நீங்களே சொன்னீங்க. அதே மாதிரி தான் இது த்ரீ ஃபிஃப்டி. இதை பாருங்க,
ம் த்ரீ ஃபிஃப்டி.
ஆமாம்,
ஓகே. ப்ளவுஸ் இது சூப்பர்.
இது ப்ளவுஸு. ப்ளவுஸ் எதுவுமே இல்லாமல் இல்லை. இதுலேயுமே கலர்ஸ் நிறைய இருக்கு,
இந்த மாதிரி ப்ளவுஸ் போடையில நல்லா ட்ரெண்டியாக இருக்கும்.
ட்ரெண்டிங்காக இருக்கும். இதை பாருங்க,
ம் ஆஹா, அட்டகாசமாக இருக்கே.
இதை பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு வாய்ப்பே இல்லை பாருங்க.
இது சாரியே வந்து இந்த மாதிரி க்ரஷ்டு சாரி.
ஆமாம் ஆமாம், ட்ரெஸ்ஸு தான் இது.
ம் யாருங்க மெத்து மெத்துன்னு இருக்குங்க.
சாரியே வந்து க்ரஷ் சாரி தான் இது. இது ரொம்ப அப்படி பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ம்
இதில் வந்து ஆமாம் க்ரஷ் மெட்டீரியல்.
ஃபுல்லாக க்ரஷ்டு மெட்டீரியல் சூப்பராக இருக்கு.
இதுலையுமே பாருங்க நிறைய டிசைன்ஸ் நம்ம.
இதோட ப்ரைஸ்லாம் Three fifty.
இது வந்து த்ரீ ஃபிஃப்டி. அந்த பாருங்க, இவ்வளோ ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கெல்லாம் வந்து வேர் பண்ணீங்க அப்படின்னாவே இது த்ரீ ஃபிஃப்டி அப்படின்னாவே யாருமே நம்பவே மாட்டாங்க.
ம் இதெல்லாம் தௌசண்ட் அபோப்பா.
அந்த மாதிரி ஒரு ரேஞ்ச சாரீஸ் தான். இதை பாருங்க, இது ஒரு அழகான டிசைன்ஸ்ன்னு சொல்லிட்டு. இதை பாருங்க, இதெல்லாம் வந்து
இந்த சாரீலாம் இப்போ ரேர், ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது.
ரொம்ப ரேரு. இது எங்களுக்கே வந்து இது கிடைக்கல சிஸ்டர்.
க்ரஷ்.
இப்போ திரும்ப திரும்ப கஸ்டமர் கேட்டுட்டே இருந்ததுனால தான் நாங்கள் திரும்ப கேட்டு வாங்கியிருக்கோம்.
ம்
பாருங்க,
அதுவும் பார்டரோட செம்மையாக இருக்கு.
பார்டரோட இதெல்லாம் வந்து பட்டுச்சேலை கட்டின ஃபீல் இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் வந்து இப்படி நீங்கள் வேர் பண்ணிட்டு போனாவே இது இப்போ இதை பார்த்தாலுமே வந்து இது பட்டுச்சேலை ஃபீல் தான் இருக்கும். அந்த மாதிரி காம்பினேஷனுமே அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க, க்ரஷ் மெட்டீரியல் தான் எல்லாமே வந்து. இதை பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லி டிசைன்லாம், பார்டர்லாம் பாருங்க எவ்வளோ ஹைலைட்டு. எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்கு.
ம் குவாலிட்டி வைஸ் யாரும் காம்ப்ரமைஸ் ஆகவே தேவையில்லை.
இதை பாருங்க. ஆமா
அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது.
ஆமா, எல்லாமே குவாலிட்டியா இருக்கும். கிளாத்துமே டிசைன்ஸுமே நம்மகிட்ட வந்து நிறைய. இதை பாருங்க, இதெல்லாம் மயில் கழுத்து கலரு. இதெல்லாம் வந்து ரொம்ப ரேரான கலரு, ரேரான டிசைனும் கூட. இது மாதிரியும் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு, டிசைன்ஸ் நிறைய இருக்கு.
ம்
வீடியோ லென்த்தாக போகிறதுனால காமிக்க முடியல. அதனால வந்து தயவுசெய்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு நான் கலர்ஸ் அனுப்பிடுறேன் நான்.
ம்
இந்த சாரீலாம் நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னாவே இந்த சாரீ வேர் பண்ணி அதை பார்த்துட்டு அவங்க பிஸ்னஸ் பண்ண கஸ்டமர்ஸ் நிறையா இருக்காங்க இந்த சாரீக்கு மட்டும். ஏன்னா அவ்வளோ இதுக்கு வந்து ரொம்ப ரேராக இருக்கும். இது வந்து இந்த டிசைன்ஸு, இந்த கிளாத்து எல்லாமே வந்து ரொம்ப வந்து ஒரு ரேர் டிசைனு. இதெல்லாம் வந்து வேர் பண்ணீங்க அப்படின்னா எல்லாருமே கேட்பாங்க, இது த்ரீ ஃபிஃப்டியா, இது வாய்ப்பே இல்லையே அப்படின்ற மாதிரி இருக்கும். எங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்டயே கேட்டு அவங்க நீங்களே எங்களுக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்களே அதை ஒரு பிஸ்னஸாவே கூட பண்ணலாம். அந்த மாதிரி உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். அந்த மாதிரி தான் நிறைய கஸ்டமர் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி கூட பண்ணித்தரேன். இதெல்லாம் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்கு. வேணும் அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு நான் காட்டுறேன்.
நெக்ஸ்ட்டுப்பா
இதை பாருங்க, இதுவுமே த்ரீ ஃபிஃப்டி தான். வாய்ப்பே இல்லை எங்கேயுமே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்டு த்ரீ ஃபிஃப்டிக்கு வாய்ப்பே கிடையாது.
ஃபாயில் பிரிண்டா? இதெல்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டியில் seven hundred.
ஆ six fifty seven hundred sister இது.
ஆமாம்.
ஆனால் வந்து நம்மகிட்ட வந்து த்ரீ ஃபிஃப்டி தான்.
ம் ப்ளவுஸோட சூப்பர்.
த்ரீ ஃபிஃப்டி சிங் ப்ளவுஸோட. இதெல்லாம் பாருங்க,
ம்.
இதெல்லாம் பாருங்க, எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி தான் நம்மகிட்ட.
டார்க் violet
எல்லாம் தேன் கலர் வாய்ப்பே இல்லை நம்மகிட்ட வந்து. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ, ரிப்பீட்டட்ஸ் கலர்ஸே வந்து நம்மகிட்ட இருக்கவே இருக்காது. எல்லாமே வந்து ட்ரெண்டிங்கான கலர்ஸ். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை.
plus rare colour, கிடைக்காத கலர்ஸ்.
இந்த டிசைன்ஸு நீங்க எங்க போய் தேடி போனாலும் ஃபுல் சாரியில கூட இந்த மாதிரி டிசைன்ஸு கலர் காம்பினேஷன் வாய்ப்பு கிடையாது.
ம் ம் ம்
ஆனா நம்மகிட்ட வந்து ஜாயிண்ட் சாரீஸ்ல வந்து நிறைய நம்மகிட்ட வந்து கலெக்ஷன்ஸு டிசைன்ஸு நிறையவே நம்மகிட்ட இருக்கு. இது பாருங்க, இந்த கலர்லாம் எவ்வளோ ஒரு அழகான கலர் இருந்துச்சு சொல்லிட்டு.
பா ப்ளூ
இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட வந்து இங்கே பாருங்க எவ்வளோ வந்து அப்படியே உங்கள்கிட்ட காமிக்கிறேன் கலர்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இது பாருங்க, இது மெரூன் கலரு, இது பிங்க்கு, இது க்ரீனு, இது ஃபேண்டா கலரு. இது பாருங்க, இதுவுமே டிசைன்ஸு வேற மாதிரி இருக்கும்.
வேற. ம்
இந்த டிசைன் வேற, இந்த டிசைன் வேற. இது பாட்டில் க்ரீனு, இது ராமர் க்ரீனு, இது ப்ளூ, இது எல்லோ. பாருங்க எவ்வளோ டிசைன்ஸ் எல்லாம் வந்து வித் பார்டரோட இருக்கும், பார்டர் லெஸ் இருக்கும். அந்த மாதிரி நிறைய நம்மகிட்ட வந்து கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு.
ம் இந்த மாதிரி ஸ்ட்ரைப் வேணுங்கிறவங்க ஸ்ட்ரைப் வாங்கிக்கலாம்.
ஆமா
இல்லை இந்த மாதிரி டாட் அந்த சின்ன சின்ன பூ மாதிரி போட்டதும் வாங்கிக்கலாம்.
ஆமா, அந்த மாதிரி வேணுன்றவங்களும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸே நம்மகிட்ட இருக்கு.
ம் ம்
இது இது மட்டும் இல்லை, நிறையவே நம்மகிட்ட இருக்கு. வீடியோ கால் வந்தீங்க அப்படின்னா கூட உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன்.
இதுவும் அதே அதே தானே?
இதுவும் அதே ரேட் தான், ஃபாயில் பிரிண்ட்டு த்ரீ ஃபிஃப்டி.
இந்த நவாப்பழ கலர்.
இதை பாருங்க, இங்கே பாருங்க, இதில் ப்ளவுஸ் பாருங்க, ஹைலைட்டு வித் பார்டரோட வந்து குட்டி பார்டர் ஒன்று, பிக் பார்டர் ஒன்று.
சூப்பர். ம் ம் பார்டர். ம் இதை மட்டும் கைக்கு வச்சுட்டு இது வந்து உடம்புக்கு தைச்சா நல்லாயிருக்கும்.
ஆமாம், பாடிக்கு வச்சுக்கிறது. ஆமாம், நல்லா இருக்கும்.
ஓகே. ம் நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் கலர் வந்து இது பாருங்க,
சூப்பர்.
ராமர் கிரீன்ல எல்லோ. இதை பாருங்க, இந்த கிரீன்லாம் கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப ரேர் கலர். பாருங்க உங்களுக்கு எவ்வளோ டிசைன்ஸு, எல்லோவில் வித் க்ரீனு. இதெல்லாம் எல்லாமே வந்து பட்டு சேலை கூட சேர்ந்த காம்பினேஷன் தான் அந்த டிசைன்ஸ்ல வர்றது எல்லாமே வந்து சூப்பரா இருக்கும் சிஸ்டர்ஸ்.
அதுவும் நைட் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் அந்த நிச்சயதார்த்தம் இதுக்கெல்லாம் கட்டிட்டு போனால் செம்மையாக இருக்கும்.
இந்த மாதிரி நைட்ல வேர் பண்றதுக்கு, ஏதாவது ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் ரொம்ப நிறைய பேர் வந்து இப்ப ஜாயிண்ட் சாரீஸ் தான் வந்து வேர் பண்றாங்க.
ம் ம் Party wear collections.
ஆமா, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே வந்து நம்மகிட்ட த்ரீ ஃபிஃப்டி தான், வாய்ப்பே இருக்காது நம்மகிட்ட த்ரீ ஃபிஃப்டிக்கு.
Okay. ம் ம் சூப்பராக இருக்கும்.
இதை பாருங்க, இதை பாருங்க, எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி தான் நம்மகிட்ட.
இது எல்லாமே த்ரீ ஃபிஃப்டிங்களா?
இதை பாருங்க, த்ரீ ஃபிஃப்டி.
இல்லை, நிறைய பேர் வீடியோவில் சொல்கிறது ஒன்று, நம்ம ஃபோன் பண்ணி கேட்டால் சொல்கிறது ஒன்று அப்படின்றாங்க.
இல்லை அப்படிலாம் இல்லை சிஸ்டர், நம்ம என்ன வீடியோவில் நான் ப்ரைஸ் சொல்கிறனோ அதே ப்ரைஸ் தான், அதே ப்ரைஸ் தான்.
ம் அதே ரேட் தான். ஓகே.
இதெல் இதெல்லாம் பாருங்க, த்ரீ ஃபிஃப்டிக்கு வாய்ப்பே கிடையாது.
வாவ், சூப்பர். த்ரெட்டுங்க இதெல்லாம், த்ரெட் ஒர்க்
ஆமாம், இதெல்லாமே த்ரெட்டு, இதெல்லாமே வந்து டிசைன்ஸே வந்து டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் வந்து நீங்கள் மம்மன் டாட்டர் செட்டு ஸ்டிச் பண்ணி போட்டீங்க, இல்லாட்டி லாங் ஃப்ராக்கு ஸ்டிச் பண்ணுறது கூட வந்து சாதாரணமாக வந்து ஒரு ஒரு மீட்டரே வந்து த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சஸ் வருது.
ம்
இது ஒரு சாரியே எடுத்து நீங்கள் த்ரீ ஃபிஃப்டிக்கு டிசைன் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம்.
ம் பா, அட்டகாசமான கலர்.
இல்லை ஒரு அழகான கலர் டிசைன், பாந்தினி டிசைன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும்.
பொங்கலுக்கு நல்லா இந்த மாதிரி கும்பம் போட்டு.
பயங்கரமாக இருக்குது டிசைன்ஸு. இன்னொரு லாஸ்ட்டாக வந்து ஒரு கலெக்ஷன்ஸ் காட்டுறேன்.
ஆ ஓகே.
சித்தார்த்து, சித்தார்த்துக்குன்னே ஒரு கஸ்டமர்ஸ், அப்படி ஒரு கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட வந்து சித்தார்த்து சித்தார்த்து போடுங்க, சித்தார்த்து போடுங்க என்ன டைமே ஃபோன் பண்ணி அவ்வளோ கஸ்டமர்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க.
ம் ஆமாம், கமெண்ட்ஸ்லேயுமே சித்தார்த் போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப வியர் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால.
பாருங்க, இதெல்லாம் வந்து சித்தார்த்து எவ்வளோ ஒரு இதாக இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு கலர் காம்பினேஷனும் சரி, இதுவுமே வந்து த்ரீ ஃபிஃப்டி தான்.
இதோட ப்ரைஸ் எவ்வளோ சிஸ்டர்? Three fifty. Okay.
பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்
சித்தார்த்து ப்ளஸ் சீக்வன்ஸோட இருக்கும்.
சீக்வன்ஸோட.
பார்டர் வந்து சீக்வன்ஸ் பார்டர்.
ஓகே.
உங்களுக்கு நீங்கள் இதை நம்மகிட்ட எடுத்த கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தெரியும். சித்தார்த்து எப்போ போடுவீங்க, சித்தார்த்து எப்போ வரும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு அதுக்குன்னே கஸ்டமர்ஸ் நிறைய இருக்காங்க. இது எல்லாத்துலேயுமே ஜரி பார்டரும் இருக்கு, பார்டர்லெஸ்ஸும் இருக்கு, இந்த மாதிரி சீக்வன்ஸும் இருக்கு.
இதெல்லாம் ஜரி பார்டரும் வந்துருக்கு. ம் சீக்வன்ஸாக இருக்கு.
நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் நம்மகிட்ட இந்த தடவை பொங்கலுக்கு நிறைய சித்தார்த்து நிறைய டீச்சர்ஸ் கஸ்டமர்ஸ்க்காகவே நிறைய வந்திருக்கு. இது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க, இதுலையுமே வந்து பண்டல் பண்டலாக வந்து டீச்சர்ஸ் கஸ்டமருக்காக வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக நாங்கள் எடுத்திருக்கோம். இது எல்லாமே வந்து சித்தார்த்து தான். இதை பாருங்க,
வா, ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சுருக்காங்களே.
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே சித்தார்த் பிராண்டு தான். எதுவுமே வந்து நான் பிராண்டடே கிடையாது, எல்லாமே பிராண்டட் சாரீஸு. தயவுசெய்து வந்து சித்தார்த் வந்து ஒரு லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்கு. அதனால ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, இது எல்லாமே சித்தார்த்து தான். இதெல்லாம் வந்து
கிடைக்காது, நம்ம நினச்சி போகிறப்ப இதெல்லாம் கிடைக்காது.
கிடைக்கவே கிடைக்காது.
கலர்ஸும் சரி, பிராண்டும் சரி.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து சும்மா உங்கள்கிட்ட நான் ட்ரையலுக்கு காமிக்கிறேன்.
வாவ் சாரீஸ். இது எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் இருக்கு.
இது எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் இருக்கு சிஸ்டர், எதுலேயுமே ப்ளவுஸ் இல்லாமல் கிடையாது.
ஓகே.
இங்க பாருங்க, குமிச்சிருக்கு இந்த தடவை வந்து.
அப்பா, கலர் செம்மையா இருக்கு,
இது பாருங்க எவ்வளோ ஒரு டிசைன்ஸு. சித்தார்த்து பார்டர் பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு டிசைன்ஸ் எவ்வளோ ஒரு அழகான டிசைன் பாருங்க.
செம்மையா இருக்கு.
எல்லாமே நம்மகிட்ட வந்து பிராண்டட் சாரீஸ் தான் பாருங்க.
வாவ்,
சீக்வன்ஸு
சூப்பரா இருக்கு சிஸ்டர். இதெல்லாம் உண்மையுமே
இங்க பாருங்க, இங்க பாருங்க சிஸ்டர்.
கலர்ஃபுல்லா இருக்கு எல்லாமே.
இதெல்லாம் வந்து நம்மகிட்ட நிறைய பேர் இதை இதுக்குன்னே வந்து நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. எல்லாமே வந்து நம்ம தேடி தேடி ஒன்னொன்னுமே வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி இதை நீங்க துணி ஃபீல் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. நீங்க மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம், நீங்க எப்படி வேணாலும் இதை வாஷ் பண்ணிக்கலாம்.
ம்
அப்படிலாம் வந்து மெயின்டைன் காட்டன்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம் ம்
சித்தார்த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்கும் காட்டன் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, நார்மல் வாஷ் தான்.
நார்மல் வாஷ் தான். சூப்பர். இந்த தடவை வியூவர்ஸ்லாம் ஸ்கிப்பே பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஃபுல்லாக அடிதூள் கலெக்ஷன்ஸ்.
அந்த அளவுக்கு நம்ம கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து கொடுத்துருக்கோம். இதுவுமே பாருங்க, இது ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷனு. இது உங்களுக்கு எடுத்த கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்மகிட்ட கிடைக்கும்.
இது என்ன புதுசாக இருக்கு?
சீக்வன்ஸு சீக்வன்ஸு நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் சிஸ்டர், அந்த மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கோம் சீக்வன்ஸ்ல.
ம் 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 ஃபுல்லாக.
இதுல பாருங்க ஃபுல் சீக்வன்ஸு.
ம்
முதல்ல வந்து பார்டரு அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ம்
இது பாருங்க ஃபுல் சீக்வன்ஸு.
டிசைன்ஸுமே வந்து த்ரெட் ஒர்க் பாருங்க. பாருங்க எவ்வளவு ஒரு டிசைன்ஸ் அழகா இருக்குன்னு சொல்லி இது பாருங்க, வித்தியாசமான டிசைன்.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
பொங்கலுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன்ஸு காம்பினேஷன் எல்லாமே வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்காக தேடி தேடி கண்டுபிடிச்சு பார்த்து ஒண்ணுமே வாங்கினது.
ம். சூப்பர்.
நீங்க இதுவுமே த்ரீ ஃபிஃப்டி தான்.
இதுவும் த்ரீ ஃபிஃப்டி தானா? சூப்பர் சூப்பர்.
இதுவுமே த்ரீ ஃபிஃப்டி தான். இது கலர்ஸ் அவைலபிள் இருக்கு.
ம்.
இதுவுமே வந்து சித்தார்த்து தான்.
ஓகே. ம்.
இதுவுமே ஃபுல்லா வந்து சித்தார்த்து தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்ல, நிறைய கலெக்ஷன்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு. ஆல்ரெடி பார்த்த சிஸ்டர்ஸுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நீங்க புதுசா வந்து தை மாசம் பிசினஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கூட அதுக்குமே வந்து நம்ம ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி நிறைய இருக்கு. உங்களுக்கு பிசினஸ் பண்ணணுன்ற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து எனக்கு கால் பண்ணுங்க. ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு நான் பண்றேன். நீங்க பிசினஸ் பண்ணலாம். இது வரைக்கும் வந்து நம்மகிட்ட பிசினஸ் பண்ணி யாருமே வந்து ஃபெயிலியர் ஆனதே கிடையாது. உங்களுக்கு நிறைய வந்து ஐடியாஸும் நம்ம எப்படி பிசினஸ் பண்ணணும், நம்ம எப்படி வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்றது வரைக்குமே நான் நிறைய சொல்லியிருக்கேன் நான். இப்போ லாஸ்டா இன்னொரு கலெக்ஷன்ஸுமே வந்திருக்கு. அதை நான் வீடியோ லென்த்தா போறேன் காமிக்கிறேன், சும்மா ஒரு லைட்டா மட்டும் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து இந்த பர்பிள் கலரு, கீழே வந்து ஷாட்டின் பார்டர் வந்திருக்கும். இதுவுமே வந்து த்ரீ ஃபிஃப்டி.
சூப்பரா இருக்கே, அருமையா இருக்கு.
இதுலுமே கலர்ஸ் நிறைய இருக்கு. நீங்க வேணும் அப்படின்னா இதுல கலர்ஸ் காமிங்க அப்படின்னா கூட காமிக்கலாம்.
ம்.
பாருங்க, இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்மகிட்ட நிறையவே இருக்கு.
ம்.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. இதுல கலர்ஸ் காமிங்க அப்படின்னு சொல்லி சொன்னா பாருங்க.
ம். சிஸ்டர் வித்தியாச வித்தியாசமா வச்சிருக்காங்க சாரீஸ்லாம், செம்ம கலெக்ஷனா இருக்கு.
உங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் அப்படின்னு சொன்னா அந்த இதுல வந்து நம்மகிட்ட நிறைய பீசஸ் இருக்கு. வேணும் அப்படின்னா கூட நீங்க யூனிஃபார்ம் சாரீஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நம்மகிட்ட ஒரு ஸ்பெசிஃபிக்கா வந்து இப்போ நிறைய கஸ்டமர் கேட்டதுனால வந்து இப்போ ரொம்ப நாள் கழிச்சு கொண்டு வந்திருக்கோம். இப்போ காலேஜ் பிள்ளைங்க எல்லாருமே வந்து இப்போ ஜாயிண்ட் சாரி வேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பொங்கலுக்கு வந்து காலேஜுக்கு வந்து செட் சாரி கட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். நம்மகிட்ட வந்து எனி டைமும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும். இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு இந்த மாதிரி வாங்கிக்கோங்க.
ம்.
சில நேரம் வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றி. இது நாள் வரைக்கும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றி. நம்மகிட்ட வந்து நிறைய பேர் வந்து அதை ஹோல்சேலுக்கு எடுத்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து பிஸ்னஸாகவும் பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மைக்கே அதை உங்களுக்கு நான் நிறைய இன்னுமே வந்து நான் உங்களுக்கு நிறையவே சப்போர்ட் பண்றேன். லேடிஸ் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய பேர் இந்த ஒரு பிஸ்னஸாவே இதை எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இது ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். நீங்க பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் எந்த டைம்ல வேணாலும் எப்படி வேணாலும் நான் சப்போர்ட் பண்றேன். இன்னொன்று டைமும் நான் சொல்றேன், என்ன அப்படின்னா தயவு செய்து வந்து பத்தரைக்கு மேல யாருமே கால் பண்ணாதீங்க. அது ஒரு பதட்டத்திலேயே வச்சிருக்கீங்க. உங்க பிசினஸ் வந்து நல்லா போகுது, எல்லாமே சரிதான். நைட்டு வந்து பதினொன்றரைக்கு ஃபோன் பண்ணிட்டு இந்த கடை எங்க இருக்கு, நாங்க சென்னையில இருந்து டிக்கெட் புக் பண்ணணும் அப்படி இப்படிலாம் சொல்றீங்க. தயவுசெய்து வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. பத்தரையோட நைட்டு பத்தரையோட உங்களுக்கு முடிஞ்சு அதுக்குள்ள நீங்க வந்து காலையில வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டில இருந்து night ten o ten o'clock வரைக்கும் உங்களுக்கு நீ ஆஹ் ஆமா சிஸ்டர், பதினொன்றரை வரைக்கும் முந்தா நாளும் பதினொன்றரைக்கெல்லாம் ஃபோன் பண்ணிட்டு இந்த கடை எங்க இருக்கு, நாங்க சென்னை வண்ணாரப்பேட்டையில இருக்கோம், நீங்க டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
இப்ப பத்தரை வரைக்கும் உங்களுக்கு கஸ்டமர் பேசுறாங்க. சூப்பர். ஆ. பரவாயில்லையே.
ஏன் நானே பதறிட்டேன் நானு.
சூப்பர்.
அந்த மாதிரி தயவுசெய்து வந்து பத்தரைக்கு மேல நீங்க யாரும் கால் பண்ண வேணாம். அப்படி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மெசேஜ் மட்டும் பண்ணுங்க, நான் கட்டாயம் வந்து ரிப்ளை பண்றேன் உங்களுக்கு.
ம். ம். ம்.
எனக்கு அதை பார்க்க நேரம் இல்லை அப்படின்னா கூட நான் கட்டாயம் ரிப்ளை தான் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்குமே வந்து ஏதோ ஒன்று ரெண்டு தான் வந்து மிஸ் ஆயிருக்கும். மேக்சிமம் வந்து எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. நிறைய இந்த லெவலுக்கு என்னை வந்து சின்னதாக நான் ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த லெவலில் நான் கடையை ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த லெவலில் நான் வந்திருக்கேன் அப்படின்னா நீங்க கஸ்டமர்ஸ் தான் வந்து எனக்கு தெய்வம் மாதிரி. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து நிறையவே கொண்டு வரேன். ரொம்ப thanks.